எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே வா ஆழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். பிப்ரவரி மாதம் பதினாறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திங்கட்கிழமை, உத்தராயணம், விசுவாவசு வருடம், மாசி மாதம் நான்காம் நாள், மாலை ஆறு மணி இருபத்தி ஏழு நிமிடத்திற்கு அமாவாசை ஆரம்பம். திருவோண நட்சத்திரம் இன்று. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. மாலை கௌரி நல்ல நேரம் ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. குளிகை ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய திதி சதுர்தசி திதி ஆறு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை. பின்பு அமாவாசை ஆரம்பம். இன்றைய யோகம் வரியன். இன்றைய கரணம் சகுனி. இன்றைய நட்சத்திரம் திருவோணம். சந்திராஷ்டம நட்சத்திரம் திருவாதிரை. மிதுன ராசிக்கு சந்திராஷ்டமம் தொடர்கிறது. இன்றைய கிரக நிலவரங்கள்: மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் கேது, மகரத்தில் சந்திரன் செவ்வாய், கும்பத்தில் சூரியன் ராகு புதன் சுக்கிரன். மாலைக்கு பிறகு சந்திரனின் பயிற்சி உண்டு. மீனத்தில் சனி. இன்றைய நாளில் என்ன செய்யலாம்? அதாவது நேற்றைய தொடர்ச்சி தான் இன்றைக்கும். இந்த மாசி மாதம்னாவே அங்காள பரமேஸ்வரி ஆலயங்கள்ல ஒரு அதி விமர்சையான ஒரு திருவிழா கொண்டாட்டங்கள் உண்டு. அது எந்த ஊரில் அங்காளம்மன் கோவில் இருந்தாலுமே, புரியுதுங்களா? ஏன் அது அப்படி இருக்கு? ஒரு காரணம். மற்ற கோவில்ல ஏன் அவ்வளோ இதுவா பண்ண மாட்டாங்க, ஆர்வமா பண்ண மாட்டாங்க, இவங்க மட்டும் ஏன் இந்த ஆர்வத்தோட இருக்காங்கன்னா, அவர்கள் எல்லாம் அன்னையின் மைந்தர்கள். புரியுதுங்களா? கத்தி கூப்பாடு போடுவாங்க. அந்த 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 திருவிழா மட்டும் அவ்வளோ அவ்வளோ ஜனங்கள் கூடும், அவ்வளோ சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். ஏன்னா அன்னைக்கு முன்னாடி நிற்கிறாங்க இல்லைங்களா பூதகணங்கள், அவர்கள் தான் அவர்கள். இந்த கத்துறவங்க யாருன்னு கேட்டீங்க, அன்னையின் பூதகணங்கள். அது சத்தம் இல்லாம அவங்களுக்கு கொண்டு போகவே முடியாது. அன்னையின் கட்டளை ஏற்றுதானே செய்யறாங்க. புரியுதுங்களா? அவர்கள் என்ன செய்தாலும் அன்னை மன்னிப்பாள்.
நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நீங்க மேல்மலையனூர் போக சொல்றீங்க, போனாங்க இதெல்லாம் பண்றாங்க அதெல்லாம் பண்றாங்க. எல்லா கோயில்லையும் இது இருக்குதுங்க. எல்லா கோயில்லையும் சிறப்பு தரிசனம் உண்டு, குருக்கள் தரிசனம் உண்டு. இதெல்லாம் கொச்சைப்படுத்தி நீங்க பார்க்க வேண்டியதே கிடையாது. நீங்க போனது எதுக்கு? அந்த அம்மாவை பார்க்கறதுக்கு. இது எந்த வழியில பார்க்கணும் அந்த வழியில பாருங்க. நீங்க கொடுக்க தயாரா இருக்கணும், அவங்க வாங்கி கொண்டு உங்களுக்கு வழிகாட்டுறாங்க, அவ்வளவுதானே கண்டி. அதுவும் அந்த அன்னை முன்னாடி இருக்கிற பூதகணங்கள் தான். அப்படி எடுத்துக்குங்க, புரியுதுங்களா? நானே அங்க இருந்தாலும் அதை தான் நான் செய்வேன், புரியுதுங்களா? வருடா வருடம் அன்னைக்கு நான் தேவை செய்து கொண்டுதான் வருகிறேன். அதை போல அந்த நேரத்துல அங்க எதுவுமே நடக்காது. அவங்க ஒரு முடிவு பண்ணி வச்சிருப்பாங்க, அதுதான் நடக்கும், புரியுதுங்களா? அதனால இந்த மாசி மாசத்தை உங்கள் ஊரில் இருக்கின்ற அந்த அங்காளம்மன் கோயிலுக்கு செய்கின்ற பூஜைக்கு உங்களால் முடிந்ததை உதவி செய்யுங்கள். உதவி கிடையாது, நீங்க செஞ்சீங்கன்னா என்ன செய்றீங்களோ அது பல மடங்கு உங்களுக்கு திரும்பி வரும். அந்த அம்மா கிட்ட இதுதான் ஸ்பெஷல். அதுக்கு மாறா நீங்க அவங்களுக்கு குறுக்க ஏதாவது நிக்கிறீங்க, இல்ல அந்த திருவிழாக்கு ஏதாவது ஒரு சங்கடம் ஏற்படுத்துறீங்கன்னா அந்த வருடமே உங்களுக்கான மைனஸ் கொடுத்துருவாங்க. இதுதான் வந்து பெரிய விஷயம். அன்னைக்கிட்ட உண்மை வேண்டும், நம்பிக்கை வேண்டும், நற்செயல்கள் வேண்டும், புரியுதுங்களா? அப்படி செய்யும் பொழுது உங்கள் வாழ்வில் அந்த அங்காள பரமேஸ்வரி அன்னை உங்களுக்கு எல்லாவித நன்மைகளுமே தருவாங்க, புரியுதுங்களா? கணவரை மீட்டெடுத்த அன்னை, அவ்வளவுதான். தட்சிணகாளியாகவும் மயான ருத்ரியாகவும் மயான காளியாகவும் அங்காள பரமேஸ்வரியாகவும் மாறி நிற்கின்ற அன்னையை போற்றுங்கள், புகழ்ந்து பாடுங்கள். உங்கள் வாழ்வில் ஏற்றங்களும் மாற்றங்களும் உண்டு. மீண்டும் நாளை இதை பற்றி இன்னொரு விஷயத்தை சொல்றேன். அதற்குள்ள நம்ம ராசி பலன்களை பார்த்துருவோம். மேன்மை பொருந்திய மேஷராசி அன்பர்களே, அஸ்வினி பரணி கிருத்திகை இந்த நட்சத்திர பாதங்களில் பயணித்துக் கொண்டிருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் இன்றைய நாள் ஒரு நன்மைகள் நடக்கின்ற ஒரு நல்ல நாளாக இருக்கின்றது. இந்த கிரக நிலவரங்கள் கிரக ஏற்றங்களும் உங்களுக்கு நிறைய மாறுபாடுகளை உண்டு பண்ணிக்கிட்டே வருது. பூர்வீக சொத்தில் உள்ள பிரச்சனைகள் அல்லது அரசாங்க வழியில் உள்ள பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள், தந்தையர்களால் ஏற்பட்ட சங்கடங்கள் தீருகின்ற அமைப்பு மேஷத்திற்கு இந்த நாளில் உண்டு. சூரியனின் சஞ்சாரம் புதனின் சஞ்சாரமும் அதை உங்களுக்கு மீட்டு கொடுக்கும். இந்த நாள் உங்களுக்கு நன்மையான ஒரு நாள். வாழ்த்துக்கள். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டில் கிருத்திகை ரோகிணி மிருகசீரிடம், அதுல பாத்தீங்கன்னா ரோகிணிக்கு ஒரு ஏற்றம் தரக்கூடிய ஒரு நல்ல நாள். தோல் அமைப்பு இல்லாமல் இருப்பவர்களுக்கும் அல்லது தோல் அமைப்பில் சிறந்த லாபங்களை கொண்டு வந்து நிறுத்துகின்ற ஒரு நல்ல நாளாக இருக்கின்றது. அதுபோல ரிஷபத்தில் இருப்பவர்களுக்கு வீட்டில் மனக்குழப்பம் இருந்து தீருகின்ற அமைப்பு இருக்கிறது. இந்த நாள் ஒரு சிறப்பான நாள். வாழ்த்துக்கள்.
மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான நாள். மகிழ்ச்சிகள் உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு. இருந்தாலுமே சந்திராசிரமம் எல்லாமே கொஞ்சம் அமைதியா இருந்து செய்யணும், அவ்வளவுதான். எது செஞ்சாலும் எந்த பணி செய்தாலும் அமைதியும் ஒரு நடுநிலையான ஒரு போக்கும் தான் இருக்கணும். அதுதான் உங்களுக்கு பெருமைப்படுத்தும். இல்லைன்னா பெருமைப்படுத்தாது, துன்பங்களை கொடுக்கும். கவனமா இருக்கணும். சந்திராசிரமம் இருக்கணும் போது மனசு உங்களை அதை செய் இதை செய்யுன்னு சொல்லிக்கிட்டே தான் இருக்கும். புரியுதுங்களா? பொறுமையே நிதானமா இருந்தீங்கன்னா இந்த நாள் ஒரு சிறப்பான நாளாகவே இருக்கும். குறிப்பா மிருகசீர நட்சத்திரக்காரங்க பொறுமையை காக்கணும். கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான நாள். புனர்பூசம், பூசம், ஆயில்யம். இதுல பூசம் ஆயில்யம் மட்டும்தான் கொஞ்சம் மன சஞ்சலங்களை சந்திச்சு கொண்டிருக்கிற அமைப்பு இருக்கு. ஏன்னா சந்திரனும் சனியும் சூரியனும் சேருகின்ற அமைப்பு, உங்களுக்கு ராசி அதிபதியும் ரெண்டாம் இடத்து அதிபதியும் சேருகின்ற அமைப்பு இருக்கு பாத்தீங்களா? இது எல்லாமே ஒரு கொலாப்ஸ் உண்டு பண்ணிடும். ரொம்ப மேன்மையா போற மாதிரி இருக்கும். ஆனா முடிவில் வந்து சில சிக்கல்கள் ஒண்ணு சொல்லலாம். எல்லை முடிவில் சிக்கல். கவனமுடன் இருப்பது சிறப்பை தரும் என்பதை உறுதியாக சொல்ல முடியும். கவனமுடன் இருந்து இந்த நாளை அன்னையின் வழிபாட்டுக்கு செலுத்துங்கள், வெற்றி உண்டு உங்களுக்கு. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து வெற்றி, வாய்ப்பு, உயர்வு, மேலோங்கக்கூடிய அமைப்புகள் உள்ளது. இந்த நாளை அன்னை வழிபாட்டோடு மேற்கொள்ளுங்கள், நீங்கள் வெற்றி அடைவீர்கள். வாழ்த்துக்கள். கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா உத்திரம், அஸ்தம், சித்திரை நட்சத்திரத்திற்கு பண்ண ஏற்கனவே இருந்த குழப்பங்கள் மாதிரி தெளிவு உண்டாயிரும். கன்னியை பொறுத்தவரையில் நடக்கின்ற தசா புத்தியில சனி தசை நடக்கிறவங்க மட்டும் கவனமா இருக்கணும்ன்றது கிடையாது. செவ்வாய் இருந்தாலும் கவனமா தான் இருக்கணும். புரியுதுங்களா? அது வந்து மனத்தெளிவு இல்லாம இருக்கும், குழப்பமாவே இருப்பாங்க. புரியுதுங்களா? அதே மாதிரி வீட்டை பத்தி கவலை இருந்துகிட்டே இருக்கும். அது இந்த வருடம் நீங்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து பூஜை செய்யுங்கள், தெளிவடைவீர்கள், வாழ்க்கை மாறும். வாழ்த்துக்கள். துலாம் ராசி என்பர்களே, இந்த நாள் வந்து சிறப்பான நாள் தான். ஆனா கவனமா இருங்க. எந்தெந்த விஷயத்துல கவனமா இருக்கணும்? பொருளாதார விஷயத்துல கவனமா இருக்கணும். சிறுதூர பயணங்களில் வந்து மேக்சிமம் பயணம் தவிர்ப்பது நல்லது. அப்படி பயணப்பட்டால் தலைக்கவசம் இல்லாமல் பயணப்படாதீர்கள். அதே மாதிரி குடும்பத்திற்குள்ள ஒரு வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் இருந்தாலும் இந்த நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு நாளாக அமையும். கவனம் தேவை. விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்தவரை உடல் தொந்தரவுகள் உண்டு, மன குழப்பங்கள் உண்டு, உடல் பாதிப்பு, நோய் பாதிப்பு ஏற்படும். கவனமாக இருப்பது ஒருவித ஏற்றத்தை தரும். குறிப்பா சொல்ல போனா அனுஷம், அடுத்து பார்த்தீங்கன்னா கேட்டை, இது ரெண்டு பேருக்குமே கொஞ்சம் மன சஞ்சலங்கள் உண்டு. கவனமும் எச்சரிக்கையுடன் இருப்பது சிறப்பை தரும்.
தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி நேயர்கள் வந்து எப்போதுமே உற்சாகம் கரைபுரண்டு ஓடுகின்ற அமைப்பு, நல்ல ஒரு தெளிவான ஒரு செயல், தெளிவான பார்வை. சந்திரனும் செவ்வாயும் சேர்ப்புங்கிறது ரெண்டு நாள் தடைப்பட்டு வேலை இன்னைக்கு வேக வேகமா நடந்து முடியும். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான நாள். வழிபாடுகள் மேற்கொள்வதற்கு ஏற்ற ஒரு நாளாக இருக்கிறது, பயன்படுத்தி கொள்ளுங்கள். மகர ராசி அன்பர்களே, சந்திரனும் செவ்வாயும் சேர்ப்பை உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற அமைப்பு. புரியுதுங்களா? நான் வீட்டிலேயே இருக்கிறேன், எனக்கு எல்லாம் வரணும்னா வராது. புரியுதுங்க? அதுவும் திருவோண நட்சத்திரக்காரங்க இதுல வந்து கவனம் இல்லாம இருக்கிறது வந்து பெரிய தவறு. எப்போதுமே எல்லா விஷயத்துக்குமே முன்னேற்பாடுடன் எல்லா விஷயத்தையும் செய்யறது தான் சிறப்பை தரும். இந்த நாள் ஒரு சிறப்பான நாள். உங்களுக்கு உழைக்கின்ற அளவுக்கு பலன்கள் உண்டு. அன்னையின் வழிபாட்டை மேற்கொண்ட அளவுக்கு உங்களுக்கு பலன் அது எல்லாமே நடந்தே தீரும் என்பதில் ஐயமில்லை. வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ஐந்து கிரக சேர்க்கை வருகின்ற நாள். அதாவது மாலைக்கு அப்புறம் ஐந்து கிரக சேர்க்கை, எதிர்ப்புகள் உண்டு. கவனமா இருங்க, யார்ட்டையும் வாக்குவாதத்தில் ஈடுபடாதீங்க. உங்களால முடிஞ்சதை மட்டும் செய்யுங்க. மற்ற தவறான போக்குக்கோ இல்லை தவறான செயல்களுக்கோ ஈடுபடுவது மிகுந்த ஒரு எதிர்மறை எண்ணங்களை ஏற்படுத்தி கொடுத்துரும் உங்களை பத்தி மற்றவங்களுக்கு. பிடிவாத குணம் இல்லாமல் உங்கள் செயலை கவனமுடன் செய்தாலே போதும், உங்கள் வாழ்க்கை வளமாக மாறும். வாழ்த்துக்கள். மீனராசி அன்பர்களை, மீனத்தை பொறுத்த மட்டும் இதனாலும் சிறப்பான நாள். மகிழ்ச்சிகள் உண்டு. செஞ்ச வேலையில பலபட பாராட்டப்படுவீங்க. ஏன்னா இந்த வீடு, கணவர் ஸ்தானம், உங்கள் தந்தை ஸ்தானம், இது எல்லாமே இன்னைக்கு உங்களை பாராட்டக்கூடிய அமைப்புல தான் இருக்கும். ப பரவாயில்ல, உங்களால சில விஷயங்கள் நன்மை அடைந்தோம்னு சொல்லக்கூடிய அமைப்பில் தான் இருக்கிறது. அதுவும் குறிப்பா சொல்ல போனீங்கன்னா உங்களால முடிந்த அளவுக்கு மற்றவர்களுக்கு உதவி செய்து கொண்டிருங்கள், உங்கள் வாழ்க்கை மேலோங்கும். குறிப்பிட்டு சொல்லும்படி பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாதி நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல இருக்கிறவங்க சனி நட்சத்திரத்துல விடை விடைபெற்று தான் இருக்கிறீங்க. இருந்தாலுமே குரு உங்களுக்கு நான்காம் இடத்துல இருந்து நிறைய வந்து நன்மைகள் செய்து கொண்டுதான் இருக்கிறது உங்களுக்கு தெரியாது. புரியுதுங்களா? கண்ணுக்கே தெரியாது, பணமே இல்லாம நகையெல்லாம் வீட்டுக்குள்ள வரும். அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்குது. இந்த நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாள், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.